மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கு நவம்பர் மாதம் அற்புதமான மாதம். குழப்ப நிலை தீரக்கூடிய மாதம். பார்ட்னர்ஷிப்பாக சேர்ந்து தொழில் தொடங்குவதற்கு உகந்த மாதம். பார்ட்னர்ஷிப்பாக உங்களோட இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய சார், அந்த மகர ராசிக்காரர்கள் எல்லாம் எனக்கு தெரியும் அப்படிங்கிற காட்டிலையும் எல்லாம் எனக்கு தெரிகிறப்ப தான் சந்தேகம் வரும். அந்த சந்தேகத்தை கேட்டு ஆலோசித்து நிவர்த்தி பண்ணிட்டா வாழ்க்கையை ஜெயிச்சிக்கலாம். அதை மட்டும் நம்ம செய்கிறதில்ல. அதனால தான் தடங்களும் குழப்பமும். ஒவ்வொரு ஆண்டு பலனும் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க சார், ஒவ்வொரு ராசி பலனும் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க சார், நான் மட்டும் இப்படி இருக்கிறேன் சார் புலம்பிக் கொண்டிருப்பவர்களே, எல்லா விஷயமும் அறிந்த அறிந்தர்கள் நீங்கள். அறிந்ததை சில நேரம் ஆலோசனையுடன் செயல்படும் பொழுது சிறப்பு பெறும் என்பதை நினைவில் கொள்ளுங்க. அப்படி நினைவுபடுத்தக்கூடிய மாதமாக இந்த நவம்பர் மாதம் தெரிகிறது. குறிப்பாக இந்த மாதத்தில் புதிதாக தொழில் தொழில் தொடங்குவது. சார் பார்ட்னர்னா நான் பார்ட்னர்லாம் வைக்கிறதில்ல சார், சுயமாக தான் சார் தொழில் சொல்லுவேன். உங்கள் மனைவியை பார்ட்னராக போடலாம், உங்களுடைய பிள்ளைகளை பார்ட்னராக போடலாம், உங்களுடைய மருமக மருமக பார்ட்னராக போடலாம், அதுபோல் நட்பு வட்டத்தில் பார்ட்னராக போடலாம். தனித்து செயல்படுவது மகர ராசிக்கு நவம்பர் மாதம் உகந்தது அல்ல என்பதை ஆண்களும் வியாபாரிகளும் புரிந்து கொள்ளணும். ஸோ பார்ட்னர்ஷிப்பாக செய்யக்கூடிய தொழிலே பின்வரும் காலங்களில் ரெண்டாயிரத்தி two thousand twenty six twenty seven வியாபாரத்தில் மிகப்பெரிய அபரிதமான வளர்ச்சி, பொருளாதாரத்தில் மட்டும் இல்லை பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய அபரிதமான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டம். ஸோ இணைந்து செயல்படுங்கள். ஒரு இன்பமயமான வாழ்க்கையும் இன்பமயமான பொருளாதாரத்தையும் பெறுவீர்கள் என்பதை உணர்த்தக்கூடிய மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில இருந்து மகர ராசிக்காரர்களுக்கு டிசம்பர் மாத பலன்கள் ஆரம்பிக்கிறதுனால இந்த மேற்கொண்ட நடைமுறையில கடை நடைபிடிக்கும் பொழுது சிறப்பு பெறும். குறிப்பாக மகர ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு உடல்நிலையில் உடல் சார்ந்த பிரச்சனைகள் அல்லது உங்களுடைய தாய் வழி வீட்டு வீட்டு வகையில் இருக்கக்கூடிய சலசலப்புகள் பிரச்சனைகள் இது எல்லாம் ஒன்பதாம் தேதிக்கு மேலே நீங்கக்கூடிய அற்புதமான அமைப்பு. இவங்களுக்கு பிரத்யேகமாக பேக் பெயினில் அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்க, பின்னங்காலில் மசில்ஸில் அவஸ்தைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் அதுலேருந்து விமோச்சனம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, ஒரு மருத்துவ ஆலோசனை அல்லது இயற்கை மருத்துவர்களுடைய ஒரு வாய்ப்பு கிடைச்சி அது மூலியமாகவே நீங்கள் இந்த நோயெல்லாம் ச ச நிவர்த்தி பண்ணக்கூடிய அமைப்பை ஒன்பதாம் தேதிக்கு மேலே இந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குது. மாணவ மணிகளுக்கு அற்புதமான காலகட்டம். எல்லாம் நன்மையாக இருந்தாலும் பரீட்சை வெகு தூரத்தில் இல்லை அப்படிங்கிற நினைவில் வச்சுக்கிட்டு இந்த பரீட்சை விஷயத்தை நான் இப்போ இருந்தே தயாராகிட்டேன் என்று சொல்லி அதற்கு தயாராகும் பொழுது பரீட்சையும் வாழ்க்கையும் எளிமையாகவும் வெற்றியாகவும் கொண்டு செல்லலாம் என்கிறத உணர்த்தக்கூடியது மகர ராசியில் இருக்கக்கூடிய மாணவ மணிகளுக்கு நவம்பர் மாதம் என்பதை நினைவில் கொள்ளுங்க. சார் பிரத்யோகமாக பெரியவர்களுக்கு உங்களுக்கு உடல்ல ஓராயிரம் வலிகள் இருந்தாலும் சார்ந்தவர்களும் பிள்ளைகள்ட்டையும் எதி பெரியா இருக்காதீங்க. மருத்துவ ஆலோசனையும் உடல் பயிற்சியும் இசை போன்ற விஷயத்தில் கவனம் செலுத்துவதும், பேரம்பேத்திகளுடன் அன்பாக நடந்து கொள்வதும் உள்ளத்தை வலுப்படுத்தும். உள்ளம் வலுப்படுத்தினால் உடல் ஆரோக்கியம் சிறப்பு பெறும் என்பதை நினைவில் கொண்டு உங்களுடைய இருக்கக்கூடிய ரூம்பு பிளேஸை மாற்றி உட்காந்து பாருங்கள். அது மூலியமாகவும் ஆரோக்கியம் கூடும், நல்ல தூக்கம் வருங்க. பொதுவாக வண்டி வாகனங்களில் செல்வங்களுக்கு ஸோ சிறப்பாக இருக்குது. ஆனால் ரோடு லைன் வீல்ஸ் விதிமுறைகளை கடைப்பிடிப்பது உங்களுக்கு தேவையில்லாமல் பனிஷ்மெண்ட்டு அபதாரத்திலிருந்து விமோச்சனம் கொடுக்கும். ஸோ நான் காசு இருக்குது அபதாரம் கட்டிட்டேங்கிற காட்டிலையும் அசிங்கப்படாமல் வாழ்வது தான் வாழ்க்கையில் சிறப்பு என்பதனால போக்குவரத்து விதிமுறைகளை மீறுவதும் ஒரு அசிங்கப்படுவதற்கு சமம் என்பதை இருந்து போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடிக்கும் பொழுது வாகனமும் வாழ்க்கையும் பல பேருடைய அன்பான பார்வையும் ஆசீர்வாதமும் சிறப்பு பெறும் என்பதை மகர ராசியில் இருக்கிறவங்க புரிஞ்சு கொள்ளுங்க. சார், நான் வந்து பிரத்யோகமாக பிட்காயின் ஆன்லைன்ஸில் இருக்கிறவங்க என்ன சார் செய்யலாம்? எல்லாமே நல்லா இருக்குது, அதிலே போய்கிட்டே இருக்கணும். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு உகந்த நேரம் அல்ல. என்னிடம் இல்லாட்டினாலும் வேறு யார்கிட்டயா நான் வாங்கி போடுவேன் சார். பின்னாடி வளர்ச்சி இருக்குது சார். பின்னாடி வளருதா இல்லையாங்கிறத இந்த மாதம் முடிவில் தான் நம்ம பார்க்க முடியும். அதனால அவசரப்பட்டு புது இன்வெஸ்ட்மெண்ட்டை பிட்காயின் ஆன்லைனில் பண்ண வேணாம் என்பதை இந்த நவம்பர் மாதம் மகர ராசியில் இருக்கிறவங்களுக்கு உணர்த்துது என்பதை நினைவில் கொள்ளக்கூடிய காலகட்டம். சார், காதலர்களுக்கு எப்படி இருக்கும் சார் அப்படின்னா, எல்லாமே ஓகே, ஆனால் நீ என் பின்னாடி வரணும் அப்படின்னு சொல்கிறது, அல்லது வீட்டோட மாப்பிள்ளையாக வரணும்னு சொல்கிறது, அல்லது பெற்றோர்களே விட்டுட்டு நான் தனி கொடுத்துட்டு போயிடுவேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து குடும்பம் நடத்தலாம்டா டிஸ்கஷன், நாங்கள் வாழ்க்கை பிளான் அமைச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்வது உகந்தது அல்ல. ஆசீர்வாதம் மூலியமாக வாழ்க்கை பலனை அனுபவிக்கிறது, ஆண்டவன் முன்னாலே வாழ்க்கை பலனை நம்ம ஆரம்பிக்கிறது, பல பேருடைய ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாகாமல் பல பேருடைய அறிவுரையின் பேரில் நம்ம ஆரம்பிக்கும் பொழுதுதான் இந்த வாழ்க்கையில நான் உள்பட நீந்தி கொண்டு இருக்கிறோம். கரை சேருங்கிறது எப்போது என்று தெரியாது. உங்க வாழ்க்கையில ஆரம்பிக்கும் பொழுதே நான் சொன்ன மாதிரி தெய்வத்தையும் முன்னோருடைய ஆசீர்வாதத்தையும் செய்யும் பொழுது கரையேறி விடலாம். கரையில் மட்டுமல்ல உங்கள் வாழ்க்கையிலையும் கரையேறி விடலாம் என்பதை நினைவில் கொண்டு நான் சொன்ன அந்த விஷயங்களை கடைப்பிடிக்கிறது எல்லா வகையிலையும் சிறப்பு பெறும். மகர ராசியில் இருக்கக்கூடியவங்க பிரத்யேகமாக வயதானவங்க உடல்நிலையில் இந்த பணி சார்ந்த அந்த காலகட்டங்களில் கூடுதல் கவனம் தேவை. போதுமான ஓய்வு, போதுமான மருத்துவ ஆலோசனை, நீங்கள் இருக்கக்கூடிய ரூம்போ அல்லது நீங்கள் இருக்கக்கூடிய வீடோ, சின்னம்மை வீட்லையோ பெரியம்மா வீட்லையோ மக வீட்லேயோ இந்த மாதிரி மாற்றம் ஏற்றமாக அமைச்சு கொள்வது உடல் உள்ள ஆரோக்கியத்தை ஏற்படுத்தி அதன் மூலியமாக உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். இப்போ நீங்கள் பிரத்யேகமாக மகர ராசிக்காரர்கள் மதுரையில் இருக்கக்கூடிய நான் மாடக்கூடல்னு சொல்லக்கூடிய கூடல்மான் நகர பெருமாள் கோயிலுக்கு ஒரு தடவை சென்று வணங்கி கொண்டு வருவது, அங்கே இருக்கக்கூடிய அந்த தாயாருக்கு கஸ்தூரி மஞ்சள் சாத்தி கொண்டு வருவது, இதெல்லாம் உங்களுக்கு பல வகையிலும் வெற்றியும், கண் திஷ்டி நிறையா இருக்கும், அந்த கண் திஷ்டியை நீக்கக்கூடிய அமைப்பும், பொருளாதார அபிவிருத்தியும், தன் பிள்ளைகளுக்கு வளமான வாழ்க்கையும், பிள்ளைகள்னால் ஏற்பட்டக்கூடிய மனக்கசப்பும் நீங்கி எல்லோரும் இணைந்து ஜாயின்ட் ஃபேமிலியாக உங்களுடைய வாழ்க்கையை சீர் சிறமக்கமாக அமைச்சுக்கிறதுக்கு மகர ராசியில் இருக்கிறவங்களுக்கு நவம்பர் மாதம் ஏற்றமும் மகிழ்ச்சியும் முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதம்ங்க.